உயர் திரு டாக்டர் சே Venniladevi Suresh அவர்களின் டைமண்ட் வித் இன் மற்றும் தமிழும் நிலவும் ஆகிய இரு நூல்கள் வெளியீட்டு விழா.
நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இப்படி ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு ஆசைப்படுவேன், ஆர்வத்தோடு இருப்பேன். ஆனால் இந்த மாதிரி பேசுகிறதுக்கு இன்னைக்கு தான் முதல் வாய்ப்பாக கொடுத்துருக்கா மருமகள்.
அது மாலாக்காவும் ஐடியா கொடுத்தது.
வீட்டுக்கு வந்த மகள் மாதிரி மருமகனை மகனாக நாங்கள் நினச்ச மாதிரி இப்போ மருமக்கமார்கள் எல்லாரையுமே மகளாக தான் நினைக்கிறோம்.
Thank you sir.
ஆமாம். அடுத்து நம்ம தெரிஞ்ச ஒரு கலையை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், எல்லாருக்கும் பயின்று கொடுக்கணும் மாதிரி மருமகள் எல்லாத்துக்கும் ஒரு பயின்று கொடுக்குறா. இதே இது கடைசி வரைக்கும் நம்ம நீடு நல்லா இருக்கணும். ஆனால் எங்கள் ஏரியாவில் எல்லாத்துக்கும் நான் பெருமை எல்லா பிள்ளைகளையும் சொல்லுவேன். மருமக்கமார்கள் எல்லாத்தையும் சொல்லுவேன்.
ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு வந்து என்னென்னா, நான் கெமிஸ்ட்ரினா எல்லாருமே ஒரு கொஞ்சம் இதாக பேசுகிறாங்க. நாங்கள்லாம் வந்து என்னென்னா கெமிஸ்ட்ரியை விரும்பி படித்தவங்க. என்னோடய டிபார்ட்மெண்ட்னால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து என்னென்னா, நான் ஸ்கூல் படிக்கிறப்ப எங்கள் மிஸ்ஸை பார்த்தா நான் கெமிஸ்ட்ரி அவங்க நடத்துகிற பார்த்து நான் வந்து கெமிஸ்ட்ரியை வந்து விரும்பி படித்தேன். அதே மாதிரி காலேஜில் வந்து வேறு எந்த இதுக்குமே அப்ளை பண்ணல, கெமிஸ்ட்ரி தான் அப்ளை பண்ணேன். அதே கிடச்சி படித்தோம். என்னோடய டிபார்ட்மெண்ட்னால ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்து இவங்ககிட்டருந்து நாங்கள் 10th வரைக்கும் எடுக்கிறோம். மிஸ் வந்து +2க்கு எடுக்கிறாங்க. அடுத்து நிறைய பேர் கெமிஸ்ட்ரி சூஸ் பண்ணி போகிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மிஸ் வந்து மேலும் மேலும் நிறைய புத்தகங்கள் எழுதி நிறைய சாதிக்கணும்னு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் 9த்துலேருந்து 12th வரைய கவர்மெண்ட் ஸ்கூலில், அது கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பாரபத்தில் படித்தேன். எனக்கு 11th 12th chemistry இவங்க தான் நடத்துனாங்க. இவங்க நடத்துகிறது எனக்கு கிளாஸில் நடத்தும் போது லேசாக புரியாது. நைட்டு வீட்டுக்கு போய் ஃபோன் அடிப்பேன். அப்போ எந்த நேரம் இருந்தாலும் இவங்க டவுட்டு கேட்டாலும் எனக்கு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு இவங்க ஆசிரியர்னு சொல்கிறது வாய் கூசுது, அம்மான்னு கூப்பிடுவோம் அப்படின்னு நினச்சி கூப்பிட்றேன். அடுத்து வந்து இவங்க எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. காசு இல்லை அப்படின்னா உடனே கொடுப்பாங்க. அதனால் எனக்கு எது இருந்தாலும் வழி காட்டுவாங்க. இந்த வழிக்கு போனால் இது நல்லா கிடைக்கணும், ஆனால் செய்வாங்க நல்லா.
First of all, profound regards and very grateful to be here, and to my lovable Vennila ma'am and all of the teachers out there. Actually, the title of the book is Diamond Within, so I'm suddenly remembering a scientific quote. Not quote, it's a fact, scientific fact. Diamonds don't shine, but they reflect the light they receive. Just like that, our Vennila மேமோட knowledge வந்து நாங்கள் அவங்களோட கற்றுக்கும் போது எங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது நிறைய. ஃபிசிக்ஸ் படியாக சொன்னோன்னா இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. டைமண்ட் ஷைன் ஆகாது, அது உள்ளே இருக்க இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் படி அதோட லைட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது, நம்ம ஷைன்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி வெண்ணிலா மேமுக்கு நாலேஜ் வந்து எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய எங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. So apart from the beyond that, அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு motivator. She motivates well அது. And if for example, for instance, if a student didn't know anything about the subject, particularly like me, chemistry, he would be He completely, certainly he would be captivated by the teaching of our Vennila ma'am. And she motivates, I said before, and thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்படி மேடையில் பேசி எதுவும் பழக்கம் இல்லை, எதுவும் தவறாக பேசினா மன்னிச்சுக்கோங்க. வெண்ணிலாட்ட வந்து எனக்கு பிடிச்சது, சின்ன குழந்தையிலேருந்து ஒன்றா வளர்ந்துருக்கோம். கோவப்பட மாட்டா, அதுதான் என்னோட அவகிட்ட இருந்து ரொம்ப நான் கற்றுக்கிட்டது. ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடித்து சண்டை போட்டு புரளுவாங்க. டேய் தம்பிகளா சண்டை போடாதீங்கடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லி தான் விளக்கி விடுவா. கோவப்படவே மாட்டா யார்கிட்டையும். அதை சொல்லி தான் என் பிள்ளைங்களையே நான் வளர்ப்பேன், வெண்ணிலாத்தா மாதிரி கோவப்படாமல் நிதானமாக இருங்க அப்படின்னு சொல்லி. அடுத்து வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே 8th படிக்கும் போதுலேருந்து எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து டீச்சிங் டீச்சிங் டீச்சிங், நான் டீச்சராக தான் ஆவேன், நான் டீச்சராக தான் ஆவேன். அப்பயே ஹிந்தி டியூஷன், பிள்ளைங்களுக்கு ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழாவில் நானும் ஒரு தடவை சீஃப் கெஸ்ட்டாக ஆகி போயிருக்கேன். லீவில் இருக்கும்போது ஆண்டு விழா வச்சு சீஃப் கெஸ்ட்டாக இருக்கேன். ஸோ வாழ்த்துக்கள், இன்னும் நல்லா வளரணும். ஆண்டவனை வந்து ரொம்ப வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ எங்களுக்கு மக, சுரேஷுக்கு மனைவி, அக்காவுக்கு மருமக, பிள்ளைகளுக்கு அம்மா, ஆசிரியர், பேச்சாளர், எழுத்தாளர், கட்டுரையாளர், உளவியலாளர், இந்த அஷ்டவதானின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தசாவதானி வந்துச்சு. வெண்ணிலா எங்கே போய் நிற்க போகிறான்னு தெரியல, தசாவதானியை தாண்டி போய் தான் நிற்பா அப்படிங்கிறது எங்களுடைய அனுமானம். அப்படிப்பட்ட எங்கள் ஐயா செல்வராஜ் அவர்களின் புதல்வியும் எங்களது மகளுமான திருமதி Venniladevi Suresh அவர்கள் இப்பொழுது ஏற்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
இப்போ ஏற்புரைனா என்ன அப்படின்னா, ஏற்றுக்கிறேன் அப்படிதானே. நீங்கள்லாம் என்னென்ன சொல்கிறீங்களோ அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிக்கு வரேன். தென்மதுரை வைகை நதியே தினம் பாடல் பாடிட்டு இருக்கும்போது நம்மளால் முடியாதா ஒரு சிறு முயற்சி அப்படின்னு சொல்லி தான் இந்த முதல் புத்தகம் ஐயா. ரெண்டாவது டைமண்ட் வித்தின்க்கு வந்து அதிகமாக யோசித்து 1 இயர்க்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி அதிகாலையில் எழுந்திரிச்சு அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அவனி ஐயா வந்து என் புத்தகத்தை வெளியிடணும் அப்படிங்கிறது தான் வந்து குறிக்கோள். இந்த சபையில் மீண்டும் ஒன்று சொல்லிக்கிறேன், அடுத்த வருடம் நம்ம சிஓ சார் சொன்ன மாதிரி எக்ஸ்பனன்ஷியலாக போகிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக மற்றும் ஒரு தமிழ் புத்தகம் அதை பற்றி சிறப்பாக பேச நம்ம ஐயாவே வருவாங்க இங்கே. இதே பள்ளியை வந்து நமக்கு திரும்ப திரும்ப கொடுத்துட்ருக்கிற இந்த தாளாளர் பார்த்தசாரதி ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் மிக தாழ்மையுடன் வணங்கி கொள்கிறேன். ஏன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பு இந்த பள்ளி. இந்த பள்ளி வந்து எனக்கு நிறைய கௌரவத்தை கொடுத்துருக்கு. அதனால் எனக்கு இங்கே நிகழ்ந்தாதான் எனக்கு வந்து ஒரு திருப்தி அப்படிங்கிறனால எங்கெல்லாம் யோசித்தாலும் திரும்ப திரும்ப எனது மனம் வந்து இதே பள்ளிக்கு தான் வருது திரும்ப. அதனால தான் இந்த இது நடந்துகிட்ருக்கு. இது வருட வருடம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பாக இறைவனையும் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய அன்பை நான் ஆராதிக்கிறேன், உங்களுடைய ஆலோசனையை நான் வரவேற்கிறேன், உங்கள் இன்சொல்லால் இன்புறுகிறேன், உங்கள் ஈடில்லா நட்பை எனதாக்குகிறேன், உங்கள் உபசரிப்பினால் உவகை அடைகிறேன், உங்கள் ஊக்கத்தினால் நான் உற்சாகம் அடைகிறேன், உங்கள் எண்ணங்களை மதிக்கிறேன், உங்கள் ஏற்றமிகு செயலினை கண்டு வியக்கிறேன், ஐயமில்லா ஆதரவினால் நானாக இருக்கிறேன், ஒற்றுமையை வழி தொடர்கிறேன், ஓங்கார ஓசையில் உங்களுடைய கர ஓசையில் மனம் குளிர்கிறேன், ஔடதமாய் உங்களது விமர்சனங்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஸோ அடுத்த புத்தகம் விரைவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
திரு கணேசன் அவர்கள் இப்பொழுது முக்கியமான உரையாக நன்றி உரையாற்ற வரும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
வணக்கம். ஆன்ற பெருமக்கள், சான்றோர்களெல்லாம் வந்து பேசி எங்கள் அன்பு மகளை வர்ணித்த விதம் மிக சிறப்பாக இருந்தது. இது நம்மளுக்கு ஒரு நாள் பத்தாது, நேரம் பத்தாது. இன்னும் அந்த பிள்ளை வாழ்த்துறதுக்கு நிறைய ஆள் இருக்காங்க. அடுத்து போடும்போதெல்லாம் முழு நாள் புகழ்கிற மாதிரி, அந்த பிள்ளையை வாழ்த்துற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. இதெல்லாம் பத்தாது. ஏன்னா அவ்வளவு இதுக்கு அது பெருமைக்குரிய பிள்ளை. அதை பாராட்டினாங்க பார்த்தீங்களா? அவர் அவனிய மாடசாமி எப்படி அருமையாக பாராட்டினார். அவர் பாராட்டெல்லாம் கிடைக்கணுன்னா ரொம்ப அபூர்வமானது. இதெல்லாம் இனிமேல் இந்த மாதிரி வேலை இருக்கக்கூடாது. அதிகமான ஆட்களை கூப்பிட்டு, ஆயிரக்கணக்கான ஆட்களை கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு அங்கீகாரம் கொடுத்தா தான் நான் வருவேன்னு சொல்லி கண்டிப்பாக உறுதியாக சொல்லிடுவேன். அந்த பிள்ளைகிட்ட உரிமையோட சொல்லிடுவேன். ஏன்னா இது பத்தாது, இது கைதட்டல் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது அதனுடைய வேலையை அருமையாக செஞ்சுருக்கு. இன்னும் செய்ய போகுது, நல்லா இன்னும் நல்லா வரும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கு இப்போ எனக்கு வாழ்த்து கூட்டிய அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்த விழா திருவிழாவாக கண்டிப்பாக இருக்கும். மிக்க நன்றி.
உயர்திரு டாக்டர் சே Venniladevi Suresh அவர்களின் டைமண்ட் வித்தின் மற்றும் தமிழும் நிலவும் ஆகிய இரு நூல்களின் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.